கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபத்தி ரெண்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை கவனிப்போம். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படி இல்லாவிட்டாலும் என் கிரியைகளின் நிமித்தமாவது என்னை நம்புங்கள். இந்த இடத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்ல வருகின்ற காரியம், பிதாவும் இயேசுவும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை அவர் நிரூபிக்க விரும்புகின்றார். ஏனென்றால் அதை அறிவதுதான் நித்திய ஜீவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதனுக்கு நியாயப்பிரமாணத்தின் மூலம் மரணம் இல்லாமல், சாபம் இல்லாமல், பாவம் இல்லாமல் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால் இயேசு கிறிஸ்துவை நம்ப வேண்டும், விசுவசிக்க வேண்டும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இவர்கள் நம்ப வேண்டும் என்று அவர் எவ்வளவோ சத்தியங்களை போதிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் இறுதியாக கேட்கிறார், என் கிரியைகளின் நிமித்தமாவது என்னை நம்புங்கள். எவ்வளவு ஒரு ஆழமான கவலைக்குரிய காரியம். சொந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள், நம்ப தயங்குகிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு அற்புதங்களை செய்தும், அந்த ஜனங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை செய்தும், அவர்கள் இவர் பிதாவினிடத்திலே இருந்து வந்தவர் மேசியா என்பதை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்குகிறார்கள், மறுதலிக்கிறார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து என் கிரியைகளின் நிமித்தமாவது என்னை நம்புங்கள் என்று சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தி அவரை இன்னும் அதிகமாக நேசிப்போம், இன்னும் விசுவசிப்போம், அவரை அறிந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா பிதா ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் இயேசு கிறிஸ்து பிதாவுக்குள்ளும் இருப்பதை ஆண்டவரே ஜனங்கள் அறிந்து கொள்ள, ஒன்றான மெய்தேவனை அறிந்து கொள்வதை நித்திய ஜீவன் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. இந்த வார்த்தையை பார்க்கின்ற கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்கப்பா. இயேசு கிறிஸ்து செய்கின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இன்றைக்கு கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற தேவ சபையை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். எங்களுடைய ஊழியங்களுக்காக சபைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.